நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து இயக்குனர் சங்கர் அவர்களுடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா அவர்களுடைய திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. இயக்குனர் சங்கர் வந்து எப்போவுமே தலைவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கிற ஒரு நபர். எப்போவுமே தலைவரை நேசிக்கக்கூடிய ஒரு நபர். தர்பார் படத்தோட ஆடியோ லான்ச்லேயே சங்கர் வந்து பேசியிருப்பார், I miss you sir அப்படின்னு. ஸோ தலைவரை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், தலைவருக்கும் சங்கரை ரொம்ப பிடிக்கும். ஸோ சங்கர் வந்து அவருடைய மகளோட திருமண நிகழ்ச்சிக்கு தலைவருக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. தலைவரும் நேர்லேயே போய் மணமக்களை வாழ்த்திட்டு வந்திருக்காங்க. இந்த திருமண நிகழ்ச்சி பற்றி நிறைய செய்தி சேனல்களில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக சினிமா விகடனில் கூட ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. அதில் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா உட்பட நிறைய பேர் பங்கேற்றிருந்தாங்க. ஆனால் அவங்க செய்தியிலேயே என்ன ஃபஸ்ட்டாக போடுறாங்கன்னா, Superstar Rajinikanth முதல் முதல்வர் ஸ்டாலின் வரை அப்படின்னு தான் அந்த செய்திக்கு டைட்டில் வச்சுருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா தலைவரோட புகைப்படத்தை தான் முதலாவதாக அவங்க வந்து பகிர்ந்திருக்காங்க. முதல்வராகவே இருந்தாலும் தலைவருக்கு அப்புறம்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த நியூஸ் சேனலில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இதை வந்து நம்ம நிறைய செய்தி சேனல்களில் பார்க்க முடியும். எதற்காக அப்படின்னா தலைவரோட பேரை முதலாவதாக யூஸ் பண்ணும்போது தான் அந்த நியூஸை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் வியூஸ் அதிகமாகும். அவங்க வெப்சைட் வச்சுருந்தாங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கிடைக்கும். நியூஸ் சேனலாக இருந்தால் டிஆர்பி ரேட்டிங் எகிரும். இது எல்லாத்துக்குமே முதல்ல அவங்களுக்கு தலைவர் தேவை. அதனால தான் எல்லா நியூஸ் சேனலுமே பார்த்திங்கன்னா தலைவரோட பேரை தான் பிரதானமாக போடுவாங்க. அப்போ தான் அதை எல்லோரும் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதை தான் அங்கேயும் பண்ணியிருக்காங்க. என்றைக்குமே தலைவர் வந்து ஒரு தலைப்புச் செய்தியாக தான் இருந்திருக்காரு, அன்று முதல் இன்று வரையும். ஏன் என்றுமே அவர் தான் தலைப்பு செய்தி.